ஹை ஃப்ரெண்ட்ஸ், மிகவும் எதிர்பார்ப்பில் உள்ள தளபதியோட அரசியல் மாநாடு பற்றி ஒரு சின்ன அப்டேட்டு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்கிட்ட இதை பற்றி கேட்டதுக்கு, மாநாட்டிற்கான லொகேஷனை தான் தேர்வு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது ஃபிக்ஸ் ஆன உடனே கவர்மெண்ட் கிட்ட அனுமதி வாங்கிட்டு thalapathy அதை அறிவிப்பாரு. ஸோ விரைவில் தளபதியோட அரசியல் மாநாடு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ தமிழக வெற்றி கழகத்தோட அரசியல் மாநாடு விரைவில் நடக்க போகுது. அண்ட் அது மோஸ்ட்லி மதுரையில் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் தளபதியோட இந்த ஒரு அரசியல் மாநாடு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா இருக்கும் அரசியல் களத்துல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா வேற லெவல் பிரம்மாண்டமா நடக்க போதான். அதுவும் இந்த மாநாட்டுக்கு அப்புறமே thamizhaga vetri kazhagam ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான பார்ட்டியா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இந்த மாநாட்டிற்கு மற்ற கட்சியை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் யாரெல்லாம் வராங்க அப்படின்றத பார்க்கணும். ஆல்ரெடி சீமான் அவர்கள் நான் கண்டிப்பா அட்டன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தென் அது மாதிரி திருமாவளவன் அவர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஏன்னா ரீசெண்டா எலெக்ஷன் ரிசல்ட் அப்போ ரெண்டு பேருக்கு தான் thalapathy வாழ்த்துக்கள் சொன்னாரு. அண்ட் தேமுதிக கட்சி சார்பா அட்டன் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதை வச்சு thalapathy யாரு கூட கூட்டணி வைக்க போறாரு அப்படின்றது ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். அண்ட் ஆல்சோ thalapathy அரசியல் பேசாம வெறும் வாழ்த்துக்கள் தான் எல்லாருக்கும் சொல்றாரு அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை என்ன அப்படின்றத பத்தி பெருசா பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாத்துக்குமே அரசியல் மாநாட்டுல ஒரு ஆன்சர் இருக்குமா? ஸோ கிளியரா தளபதியோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்றத அரசியல் மாநாட்டுல பார்க்கலாம். அண்ட் முதல் அரசியல் மேடைங்கிறதால கண்டிப்பா எல்லாரும் தளபதியை நோட் பண்ணுவாங்க. ஸோ அதனால thalapathy பயங்கர ஃபயரா பேசுவார்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட இந்த மாநாட்டுக்கு நீங்க எவ்வளவு வெயிட்டிங்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.